ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு தமிழ் மாதம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி 1-8-2024. இன்று தேய்பிறை திதி துவாதசி திதி மாலை 5:13 வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் பகல் 12:45 வரைக்கும். பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்று முழுவதும் 60 நாழிகையும் மரண யோகம் இருக்கிறது. சூலம் தெற்கு தென்கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய அதாவது ஆங்கில பிறப்பு, அதாவது 1/8 இந்த மாத பிறப்புல 1ஆம் தேதி 1-8-2024 கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சந்திரன் மிதுனத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரக நிலவரத்தை பார்த்தோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்றைய பலன்களை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். 2 கூடிய சந்திரன் ராசியில் இருக்கிறார்.
பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள். மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதமாகும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய நாள். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானமாக அதை விட சிறப்பாக இருக்குது. இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்தா சுகவாசியாகவும் ஆரோக்கிய நிறைந்தவர்களாகவும் இருப்பீர்கள். 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 7 குடையவன் 12இல் இருக்கிறார். அவர் 10 குடையவனாகவும் இருக்கிறார். அப்போது தொழில் ரீதியாக நீங்கள் கடன் உடன் வாங்கி தொழிலுக்காக கடன் படக்கூடிய ஒரு நேரம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அது சுப செலவாகத்தான் இருக்க போகிறது. மற்றபடி தொழிலில் உத்தியோகத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் 12இல் இருக்கிறார். 12க்குடைய புத பகவான் ராசியில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அளப்பரிய பலனை பார்க்க போகிறீர்கள். ரொம்ப கேஷுவலாக இருந்தால் கூட ரெட்டிப்பு வருமானம், பலம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மற்றபடி குடும்பத்தில் உள்ளவர்கள் கணவன் மனைவியாகட்டும் மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, பழகுங்க. பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. இளைய சகோதர சகோதரிகளால் நல்ல ஆதரவு உண்டு. கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். அதுக்கு குறிப்பாக பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்திலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS, நிதி நிறுவனம், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும், விவசாயம், விவசாயம் சார்ந்த துறை, ரியல் எஸ்டேட் துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி கடகராசி அன்பர்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.